இது ஒரு பகைப்பட்ட அரசன் மற்றும் அவன் மகளின் கதை. பட்டியரின் மாநிலத்தில் அங்கு மன்னர் தனி சந்த் மிகவும் தீய மற்றும் அக்கிரமமான மனிதராவார். அவன் விருப்பமில்லாமல் ஒரு பட்டு கூட மாறாது. தனி சந்துக்கு ஐந்து மகள்கள் இருந்தன மற்றும் அவன் மனைவி கோஷல்யா என்று பெயரானவர். தனி சந்து அவன் மாநிலத்திற்கு ஒரு வாரிசை வேண்டும் என்று நினைத்திருந்தான். ஆனால் அவன் மனைவி கோஷல்யா அதை தர முடியவில்லை. தனி சந்து வாரிசு இல்லாமல் மிகவும் கவலைப்பட்டிருந்தான். ஒரு நாள் அவன் ஆலோசகரான தின்தியால் அவன் கவலைக்கிடமான நிலையில் இருந்ததைக் கண்டு அவனிடம் கூறினான். மகாராஜா, நீங்கள் விரும்பவில்லை எனில் நான் உங்களுக்கு ஒரு பரிந்துரையை வழங்க விரும்புகிறேன். சொல் தின்தியால், நீ என்னை கூற விரும்புகிறாய்? நீங்கள் இரண்டாவது திருமணம் செய்யலாம். அதனால் உங்களுக்கு வாரிசு வருவதாக இருக்கலாம். தின்தியால், உன் மனசு சரியில்லை என்பது இல்லை. நீ என்ன சொல்கிறாய்? மக்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறார்கள்? மன்னிக்கவும் மகாராஜா, மக்கள் நான்கு அல்லது ஐந்து திருமணங்கள் செய்வார்கள். ஆகையால் நீங்கள் இரண்டாவது திருமணம் செய்ய முடியாதா? இந்த வார்த்தைகள் கேட்டு தனி சந்து நினைத்தான். நான் திருமணம் செய்து கொள்வது மற்றும் அதனால் எனக்கு மாநிலத்தின் வாரிசு கிடைக்கும். அந்த இருவரின் உரையாடலை ஒரு பெண் சராசரி தொழிலாளி கேட்டுக்கொண்டிருந்தாள். அவள் பெயர் பாசு. பாசு அவன் மனைவியின் அருகில் சென்று அவளிடம் கூறினாள். நீங்கள் அறிகிறையா மன்னரே? அரசன் இரண்டாவது திருமணம் செய்ய விரும்புகிறார். அது நல்லது இல்லையா? எங்கள் அரண்மனையில் ஒரு வாரிசு பிறக்கப் போகிறது. இல்லை இல்லை ராணி, வாரிசு பிறந்தால் உங்கள் மகள்கள் மற்றும் உங்கள் மதிப்பு குறையும். நீங்கள் இது இல்லாமல் இருங்கள். பாசுவின் வார்த்தைகள் கேட்டு ராணி சிந்தித்தாள் மற்றும் அவள் நினைத்தாள். ஆம், பாசு சரியாக சொல்கிறாள். ராணி அரசனை நிறுத்த முயற்சித்தாள். ஆனால் அரசன் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டான். சில காலங்கள் கடந்த பிறகு அரசன் தெரிந்து கொண்டான், அவனுடைய இரண்டாவது மனைவி கர்ப்பமாக இருக்கின்றாள். இதை கேட்டதும் அவன் மகிழ்ச்சியுற்றான். அவன் அரண்மனையில் பாவிகளை கூப்பிட்டு நிறைய பொருட்கள் பகிர்ந்தான். மேலும் கோவில்களில் மற்றும் தேவாலயங்களில் நிறைய வேலைகள் செய்தான். மகாராஜா, கடவுள் உங்களுடைய நல்ல செயலை அருளும். உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேறும். தனி சந்து மிகவும் மகிழ்ச்சியுடன் அவன் இதயத்தில் ஒரு மகன் பிறக்கப் போகின்றது என்று கனவுகளைக் கண்டான். அவனுக்கு இது உறுதியானது. இந்த முறையில் அவனுக்கு அரண்மனையின் வாரிசு கிடைக்கும் என்று அவன் நம்பியிருந்தான். பிள்ளை பிறப்பின் நேரம் வந்தபோது மன்னர் மிகவும் மகிழ்ச்சியுடன் இருந்தான். ஆனால் அவன் அறிந்ததும் பிள்ளை மகன் அல்ல, மகள் பிறந்தது. அதனால் அவன் மிகுந்த கோபத்திலிருந்தான். அவன் கூறினான், இங்கே கடவுள் எதுவும் இல்லை. நான் கடவுளுக்கு அர்ப்பணித்து பல பொருட்களை பகிர்ந்தேன். ஆனால் கடவுள் எனது ஒரு ஆசையையும் கேட்கவில்லை. எனவே இன்று பின்னர் நான் கடவுளை நம்புவேன் என்று சொல்லவில்லை. எனது மாநிலத்தில் யாரும் பூஜை செய்ய மாட்டார்கள்.
தனி சந்து தனது மாநிலத்தின் கோவில்கள், பள்ளிகள் மற்றும் போதகர் கடைகளையெல்லாம் பூட்டிவிடும் என்று அறிவித்தான். அவரும் கூறினான், யாரும் பூஜை செய்யினால் அவருக்கு தண்டனை அளிக்கப்படும் மற்றும் அவர் சிறையில் அடைக்கப்படுவார். தனி சந்து தனது மகளை காணவில்லை. அவள் தவிர அவன் வெளியே சென்றான். அடுத்த நாள் மகாராஜாவின் இரண்டாவது மனைவி தனது மகளை பெற்று மகாராஜாவிடம் சென்றார் மற்றும் கூறினார், மகாராஜா, உங்கள் மகளின் முகத்தை பாருங்கள். அவளுக்கு நான் ரஜினி என பெயர் விட்டேன். ரஜினி, அது எனது வாழ்க்கையை இருளில் மூழ்கிக் கொண்டிருக்கிறது. போய் அதை எடுத்துப் போ. எனக்கு அவளுடன் எந்த தொடர்பும் இல்லை. ஹசூர், மகன் வரவில்லை என்றால் அதில் அவளுக்கு என்ன பாவம்? அவளுடைய மிகப்பெரிய பாவம் என்னவென்றால் அவள்தான் எனது வாரிசை விட்டுவிட்டாள். பிறகு அவளது கைவினையும் அந்த தேவனைத்தான். அவன் எனக்கு வாரிசை அளிக்கவில்லை. இப்படிதான் நாட்கள் கழிந்தன. ரஜினி ஐந்து வயதாகும் போது அவள் கவனித்துப் பார்த்து அவளது தந்தை மற்றும் ஒரு பத்தி மகள்களை விரும்புகிறார். ஆனால் அவளை விரும்பவில்லை. ஒரு நாள் அவள் தனது தாயிடம் சொல்லி, அம்மா, அப்பா, என்னை விட்டு எப்போது கண்ணும் அன்பும் காட்டுவார்கள்? எனக்கு மற்ற மகள்களுடன் விளையாட அனுமதிக்கவில்லை. மகள், கவலைப்படாதே. நீ பெரியவளாக ஆகும் போது அவன் உன்னுடன் மிகவும் அன்புடன் இருக்கும். கடவுள் எல்லாவற்றையும் சரி செய்யப் போகிறார். இப்படி நாட்கள் போகும்போது ரஜினி வளர்ந்தாள். ரஜினி வளர்ந்தபோது அவளுடைய ஈர்ப்பு பெரும்பாலும் வறிய மக்களுக்கு இருந்தது. அவள் வறிய மகள்களுடன் விளையாடி கடவுளை நினைத்து பிரார்த்தனைகள் செய்து கொண்டே இருந்தாள். இந்த பற்றிதானே தெரியவில்லை என்று மன்னர் மாட்டியிருந்தார். அவளும் அவள் மனைவி வீட்டில் கடவுளின் பெயரை சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஒரு நாள் மற்றொரு மாநிலத்தின் மன்னரும் அவரது சிநேகிதனும் தானே மன்னர் மாநிலத்தில் வருகை புரிந்தனர். சிநேகிதன் ரஜினி மற்றும் அவளுடைய நண்பர்களை தெருவில் பார்த்து மக்களிடம் கேட்கின்றார், இந்த பெண் யார்? மக்கள் அவளுக்கு, இது ரஜினி, மன்னரின் மகள் என்று கூறினர். சிநேகிதன் ரஜினியுடன் திருமணம் செய்ய விரும்பினார். சிநேகிதனின் தந்தை மன்னரிடம் ரஜினியுடன் திருமணம் செய்ய வேண்டும் என்றார். ஆனால் மன்னர் மறுத்து கூறினார், என்னுடைய ஆறு மகள்கள் உள்ளன. இதில் அவள் சிறந்த மகள். ஏனெனில் நான் முதல் ஐந்து மகள்களை விட்டு அவளுடன் திருமணம் செய்ய முடியாது. மக்கள் என்ன சொல்வார்கள்? பெரிய ஐந்து மகள்களுடன் திருமணம் செய்து கொள். இல்லை தனிசுஜி, நாங்கள் ரஜினியின் திருமணத்தை தான் விரும்புகிறோம். மன்னிக்கவும், ஆனால் நான் என் ஐந்து பெரிய மகள்களை விட்டுவிட்டு ஆறாவது மகளுடன் திருமணம் செய்ய முடியாது. ஒரு நேரத்தில் மற்றொரு மாநிலத்தின் மன்னர் தனிசுவை ஓரளவு பேசிவிட்டார். ஆனால் அவர் விரும்பியதை பெற்றார். பிறகு தனிசு சம்மதித்தார். பிறகு மற்றொரு மாநில மன்னரும் அவரது ராஜகுமாரும் தங்கள் மாநிலத்திற்கு திரும்பினர். விரைவில் இந்த செய்தி மஹாலில் பரவியது. பாஷோவுக்கு இந்த விஷயம் தெரிந்ததும் அவள் பெரிய மகாராணியின் அருகிலேயே சென்றாள். மகாராணி, உங்களுக்கு தெரிந்தா மன்னர் ரஜினியின் திருமணத்தை ராஜகுமாருடன் ஒப்புக்கொண்டார்.
இது நல்ல செய்திதான். ரஜினியின் திருமணம் ராஜகுமாருடன் செல்வது. மகாராணி, நான் உங்களிடம் சொல்ல விரும்பும் விஷயம் இதுதான். ரஜினியின் திருமணமானால் மக்கள் பேசுவார்கள். ஏனென்றால் ஐந்து பெரிய மகள்களை விட்டுவிட்டு சிறந்த மகளுடன் திருமணம் செய்யப்படுகிறது. நீ சரியானதைச் சொல்கிறாய். நான் இதை செய்யப் போகிறேன். மன்னரிடம் சென்று இந்த விஷயம் பேசுகிறேன். ராணி, நீங்கள் மன்னரிடம் பேச வேண்டாம். அவர் சொன்னதை விட்டுவிட்டார். நீங்கள் ரஜினியுடன் பேசுங்கள். அவள் மறுப்பின் திருமணம் இல்லை. மகாராணி ரஜினியின் அருகில் சென்று அவளிடம் கூறினார். ரஜினி மகளே, எனக்கு உன்னுடன் முக்கியமான உரையாடல் செய்ய வேண்டும். ஆனால் முதலில் நீ என்னிடம் வச்சனமளிக்க வேண்டும். இந்த விஷயத்தை யாரிடமும் சொல்லாதீர்கள். கவலைப்படாதீர்கள், நான் எவருக்கும் சொல்லப்போவதில்லை. நீங்கள் கூறுங்கள், என்ன பேச வேண்டும்? நான் அறிந்தேன். மன்னர் உங்கள் திருமணத்தை மற்றொரு மாநிலத்தின் ராஜகுமாருடன் செய்துள்ளார். நான் விரும்புகிறேன், நீ இந்த திருமணத்திலிருந்து மறுக்க வேண்டும். எப்போது உங்கள் திருமணம் நடந்தாலும் மக்கள் என் ஐந்து மகள்களுக்காக என்ன பேசுவார்கள்? சரி அம்மா, நான் இந்த உறவை திரும்பிச் சொல்லுவேன். இவை என் சகோதரிகள்தான், அவை எனக்கு பெரியவர்கள். அவர்களுக்கு கல்லீரல் கிடைக்க வேண்டும். பிறகு நான் திருமணம் செய்யுவேன். படாஜி, நான் இந்த உறவை செய்ய முடியாது. முதலில் உங்கள் பெரிய சகோதரிகளுக்கு கல்யாணம் தேடுங்கள். பிறகு நான் திருமணம் செய்யுவேன். இதை கேட்டு தனிசந்த் மிகவும் கோபமாகிவிட்டார். உனது மனசு சிதறிவிட்டதா? என்ன பேசுகிறாய்? நான் பேச்சு முடிந்துவிட்டேன். நீ என்ன கூறினாய்? நான் அதையே சொன்னேன். நான் இப்போது திருமணம் செய்ய முடியாது. என் ஐந்து பெரிய சகோதரிகளின் திருமணம் முடிந்த பிறகு நான் தான் திருமணம் செய்வேன். இந்த அளவுக்கு உங்கள் தகுதியும் இருக்கிறதா? நான் முன் நிற்கும்போது நீங்கள் என் முன்னால் பேச்சு சொல்லுகிறீர்கள். தனிசந்து கோபமாக அவன் இரண்டாவது மகள்களையும் அழைத்து அவற்றையெல்லாம் கொண்டு வந்து கேட்டார். நான் சொன்னதைச் சொல்லுங்கள், நீங்கள் எதை உண்ணுகிறீர்கள்? தனிசந்தின் ஐந்து பெரிய மகள்கள் கூறினார்கள். படாஜி, நாங்கள் உன்னுடையதை மட்டும் உண்ணுகிறோம். நான் என்ன சொல்லினாலும் அதை நீங்கள் ஏற்கிறீர்களா? ஆமாம் படாஜி, நீங்கள் உத்தரவிடினால் எதையும் நாம் செய்ய கிளை பரிசு செய்ய வேண்டும். ஆனால் இந்த பெண் என்னை ஏன் கேட்கவில்லை? நீ எதை உண்ணுகிறாய்? படாஜி, நான் கடவுளின் உணவாகும். அவன் எல்லாவற்றையும் கட்டுப்படுத்துகிறான். நாம் அனைவரும் அதை கடவுளின் உணவாகவே உண்கிறோம். உங்களும் அவன் உணவு உண்கின்றீர்கள். உனக்கு இந்த நம்பிக்கை இருக்கின்றது. அவளிடம் நம்பிக்கை இருக்கின்றது. சரி, நான் பார்த்துக் கொள்கிறேன். அந்த கடவுள் உன்னுக்கென்ன செய்யும் போதும். பெயார் ரஜினிக்கு ஒரு வார்த்தையை தேடி எடுத்து வாருங்கள். தனிசந்த் தனது மன்னதிலுள்ள மக்கள் எல்லாருக்கும் அறிவித்தார். நான் என் மகள் ரஜினியுடன் திருமணம் செய்யப் போகின்றேன். அனைவரும் அழைக்கப்பட்டுள்ளனர். இது அனைவருக்கு தெரிந்ததும் மக்கள் மிகவும் மகிழ்ச்சியடைந்தனர். அவளின் நண்பர்களும் பேசிக் கொண்டிருந்தனர். அவளின் திருமணம் அந்த ராஜகுமாரருடன் முடிந்தது. அவர் இங்கு வந்திருந்தார். திருமணம் நேரம் வந்தபோது மக்கள் எல்லாம் சேர்ந்து போய்விட்டனர். மண்டபம் அமைக்கப்பட்டது. ரஜினியை அமர்த்தினார்கள் மற்றும் மன்னர் குமரன் ஒரு ஆபத்தான மற்றும் நோயுற்ற மனிதனை அழைத்து வந்தார். மக்கள் அதிர்ந்தனர். இது யார் என்று.
மன்னர் கூறினான், ரஜினி இந்த மனிதருடன் திருமணம் செய்யப் போகின்றாள். பண்டிட் பிஹேடு தொடங்குங்கள். இந்த பையன் தனது மகளின் மேல் புறக்கணிப்பை செய்கிறான். ரஜினியின் அம்மா கூறினாள், மகாராஜா, நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? இப்படியான பிற்போக்கு செய்யாதீர்கள். இப்படி வேதனை செய்யாதீர்கள். என் மகளிடம் தயவு செய்து கருணைப்படுத்துங்கள். ரஜினி, நீ எழுந்து வா. இந்த திருமணம் கொஞ்சம் கூட செய்யாதீர்கள். அம்மா, இது என் அதிர்வு. படாஜி சொல்லியவாறே அது நடந்துவிடும். நான் திருமணம் செய்ய வேண்டும். இந்த வகையில் ரஜினியின் திருமணம் முடிந்தது. அவள் தன் கணவருடன் சென்று விட்டாள். எல்லாம் தெரிந்திருந்தாலும் மக்கள் ஏமாற்றும் போது ரஜினியின் தந்தை தனிசந்தை எதிர்த்து எவரும் பேச முடியவில்லை. ஏனென்றால் அவன் முழு மண்ணின் உரிமையை கொண்டான். அதனால் அவனது எதிர்க்கும் ஒருவர் இருந்தது. ரஜினி தன் கணவருடன் ஊருக்குச் சென்றபோது ஊரினுடனான மக்கள் அவளை கிண்டலடித்தனர். இருக்குங்களே, இந்த உளறிய உடல் உள்ளவரும் அவளின் அழகான பெண்ணுடன் திருமணம் செய்து கொண்டு விட்டான். மக்கள் அவளை கிண்டலடித்து ஆட்டத்தினின்றி கலாய்த்தனர். ரஜினியின் கணவர் தனது தனக்கான திறமையை தெரிந்து கொண்டு, நான் என் தகுதியற்றவன், உங்களுக்கு ஏற்ற வாக்களிக்க முடியாது என்று கூறினான். அவள் சொன்னாள், நீங்கள் என்னை விட்டு போக முடியாது. நான் உங்கள் பக்கம் இருப்பேன். நீங்கள் என் பொறுப்பாக இருக்கின்றீர்கள். ரஜினி எண்ணினாள், நான் என் புதிய உடைகள் காரணமாக என் கணவரை கிண்டலடித்து பேசுகிறேன். எனவே அவள் பழைய உடைகளை அணிந்து கொண்டு கணவருடன் ஊரிலிருந்து வெளியே போனாள். ரஜினி தனது கணவருடன் பல இடங்களை சுற்றி எங்கு மக்கள் வாழ்ந்தால் அங்கு போய்விட்டு உணவு பெற்று அவனுக்கு உணவு தருவாள். இந்த வகையில் நாட்கள் செல்கின்றன. மற்றொரு பக்கம் தனி சந்தின் அரசுதலில் ரஜினி சென்ற பின்னர் மழைகள் இல்லாமல் போனன. அதனால் அங்கு கடுமையான உஷ்ணம் ஏற்பட்டது. மக்களுக்கே அட்டவணைகளின் ஒரு ஒரு நான்கையும் கிடைக்கவில்லை. தனி சந்தின் மற்றொரு அரசின் ராஜாவின் மகனுடன் ரஜினி திருமணம் செய்யாததால் அவர்களுடன் தனி சந்தின் தொடர்பு முடிந்துவிட்டது. அதனால் அவர்கள் தனி சந்துக்கு எந்த உதவியையும் செய்யவில்லை. தனி சந்தி தன்னை கஷ்டமான சூழலில் காணவில்லை. ஒரு நாள் கடற்கரையில் தனது கணவரை விட்டுவிட்டு ரஜினி வேண்டுகோள் கோரச் சென்றாள். கணவருக்கு இது என் காரணமாக அவளுக்கு ஏமாற்றம் நேர்ந்துள்ளது என்று தெரிந்ததும் அவன், நான் இறந்து விடுகிறேன், இது என் காரணமாக அவள் அவமானம் அடைகின்றாள். இவளுடைய வயது என்ன, அவள் வாழ்க்கையை வாழ விடுவேன் என்ற எண்ணம் வைத்தான். அவன் கடற்கரை நோக்கி நடந்து கொண்டிருந்தான், இறப்பதற்கான முயற்சியில். அந்த வழியில் மற்றொரு மனிதன் கடந்து சென்றான். அவன் அவனை காக்க முயற்சித்தான் மற்றும் கூறினான், இந்த வாழ்க்கை கடவுளின் பரிசு, அதை வீணாக்காதே. கடவுளின் மீது நம்பிக்கையை வைக்கவும் கடவுள் எல்லாம் சரி செய்து விடுவார். இப்படி நாட்கள் கடந்து சென்றன. ஒரு நாள் ரஜினி உணவு உண்ணவா இருந்தபோது அந்த பேரரசன் அங்கு உணவு பங்கிடுவதாக இருந்தான். அவன் ரஜினி மீது பார்வை விட்டதும் அவன் கூறினான், ரஜினி, உன்னோடு மிகவும் அநீதியான முறையில் நடந்து கொண்டனர். உன் தந்தை உன்னுடன் அத்தனை இனம் பண்ணினார்.
இல்லை இல்லை, இது என் கம்பன் வரலாற்றில் எழுதப்பட்டுள்ளது. இப்போது இதுவே எனது வாழ்க்கை. பேரரசன் கூறினான். நாம் இதற்கு ஒரு தீர்வு செய்யலாம். பேரரசன் ரஜினியையும் அவள் கணவரையும் கொண்டு போய் ஒரு மருத்துவக் கருவியில் சென்றான். மருத்துவர் ரஜினியின் கணவரின் உடலை பரிசோதித்து மருந்து போட்டான். ஆனால் அது எந்த பயனையும் அளிக்கவில்லை. அவர் பல முயற்சிகள் செய்தார். ஆனால் எந்த பாதிப்பும் காணப்படவில்லை. அதனால் அவர் பேரரசனிடம் கூறினான். பேரரசனே, இந்த மருந்து செயல்படவில்லை. எனக்கு இதற்கான மருத்துவம் இல்லை. அப்படியானால் அது எங்கு உள்ளது? இதற்கு தூரமான ஒரு இடத்தில் ஒரு பெரியவரே இருக்கின்றனர். அவர்கள் இதற்கு மருந்து தருவார்கள். பேரரசன் கூறினான். சரி, நாம் நாளை மாலை பயணம் செய்ய வேண்டும். இல்லை பேரரசனே, நீங்கள் எங்களுடன் வரக்கூடாது. இது எனது பொறுப்பாகும். நான் அவளை கொண்டு செல்ல வேண்டும். கவலைப்படாதே ரஜினி, நான் உன்னுடன் வருவேன். இந்த வகையில் ரஜினி தனது கணவருடன் பயணத்தைத் தொடங்கினாள் மற்றும் ஒரு பெரியவரிடம் சென்றாள். பெரியவர் ரஜினியின் கணவரை பார்த்தபோது அவர் கூறினார். பின்னணி வாழ்வில் அவனுக்கு கூடிய வயற்கோளில் இருந்தது. அவர் அந்த வயற்கோளில் பயிர் வளர்த்திருந்தார். அந்த வயற்கோளில் ஒரு மரம் இருந்தது. அந்த மரத்தில் பறவைகள் வாழ்ந்திருந்தன. அவர்கள் அந்த பயிரை உண்ணிக் கொண்டிருந்தனர். ஒரு நாள் அவர் கூறினான், இந்த பறவைகள் எனது பயிர்களை உண்ணிக் கொண்டிருக்கின்றன. அவர் அந்த மரத்திற்கு தீவிட்டான். பறவைகள் பறந்தன. ஆனால் அந்த மரத்தில் இருந்த பறவைகளின் கோபுகளும் எரிந்து போனது. அந்த கோபுகளிலும் சிறிய சிறிய பிள்ளைகள் இருந்தனர். அவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். அவனுக்கு இந்த கெடு இந்த ஜென்மத்தில் வந்துள்ளது. இந்த தீர்வு ஓர் அரங்கத்தில் உள்ளது. அந்த அரங்கில் ஒரு குளம் உள்ளது. அவர் சிரமமான மனோபாவத்துடன் அந்த இடத்திற்கு சென்று தன்னால் தண்டனை செய்யவும் அந்த குளத்தில் மூழ்கி நுழைந்தால் அவன் உடல் மற்றும் உடலை பூரணமாக குணமாகும். இதை கேட்டு ரஜினி தனது கணவரை கொண்டு அந்த அரங்கத்திற்கு சென்றாள். பயணத்தில் அவளுக்கு மிகவும் சோர்வு உணரப்பட்டது மற்றும் அந்த அரங்கத்தின் அருகில் சென்றபோது அவளுக்கு மிகவும் பசிக்கின்றது. அவள் மிகவும் சோர்வடைந்திருந்ததால் அருகிலுள்ள கிராமத்திலிருந்து உணவு கொண்டு வர வேண்டும் என்று முடிவெடுத்தாள். அவள் ஒரு மரத்தின் கீழ் கணவரை விட்டு உணவு தேடும் பணியில் சென்று விட்டாள். அவள் கணவரை விட்டு சென்ற இடத்தில் ஒரு குளம் இருந்தது. கணவர் அந்த குளத்தில் ஒரு கொக்கு நீச்சல் எடுக்கின்றது என்பதை பார்த்தான். முதலில் அது கருப்பு இருந்தது. ஆனால் அது நீச்சல் எடுத்து வெளியே வந்தபோது அதன் நிறம் வெள்ளையாக மாறியது. அவள் கணவர் எண்ணினான், இதுவே அந்த குளமோ? பாட்டி எங்களை கூறியதைப் போல இருக்கின்றது.
அவன் கொக்கினை பார்த்து குளத்தில் நீச்சல் எடுத்தான். தன்னுடைய தவறுகளை சரி செய்யவும் கடவுளிடம் இரக்கத்துடன் பிரார்த்தனை செய்தான். சில நேரங்களில் அவன் உடல் குணமாகி சரியாயிற்று. ரஜினி வந்து பார்த்தபோது, என் கணவர் எங்கு சென்றான் என்றபோது அவளது கவனத்தை எடுத்தது அவன் உடல் சரியான நிலையில் இருந்தது. அவன் ரஜினியிடம் கூறினான், நான் தான் உன் கணவர். நான் அந்த குளத்தில் நீச்சல் எடுத்தேன். நான் சரியாக மாறினேன். ஆனால் ரஜினி மறுத்தாள். அவள் கூறினாள், இல்லை, நீ என் கணவர் இல்லை. என் கணவர் காயமடைந்தவரே. இரு மனிதர்கள் அங்கு வந்து நிறுத்தி கேட்டனர், இந்த வழக்கம் என்ன? ரஜினி கூறினாள், இந்தவர் என் கணவர் இல்லை. என் கணவர் காயமடைந்தவராக இருந்தார். கணவர் கூறினான், நான் குணமடைந்தேன். ஆனால் ரஜினி மறுத்தாள். அவள் அந்த இரு மனிதர்களுடன் அந்த பெரியவரிடம் சென்றாள். பெரியவர் கணவரை பார்த்து கூறினார், பிள்ளை ரஜினி, இந்தவன் உன் கணவரே. அவன் உண்மையான மனதில் தண்டனை செய்தான். கடந்த வாழ்வில் தவறுகளை ஒப்புக்கொண்டு மன்னிப்பு கேட்டான் மற்றும் அவன் சரியாகிவிட்டான். உன் கடினமான போராட்டமும் வெற்றியடைந்தது. கடவுள் அவனுக்கு குணம் கொடுத்தார். ரஜினி அவளது கணவருடன் தனி சந்தின் அரசுதலுக்கு வந்தபோது அங்கிருந்த கடுமையான உஷ்ணம் உடனடியாக மாறி மழை ஆரம்பமாகிவிட்டது. மக்கள் ரஜினியை பார்த்தபோது கூறினார்கள், இந்த கடுமையான நிலை ரஜினி இங்கே இருந்து சென்றதால் ஏற்பட்டது. இப்போது ரஜினி வந்துவிட்டார். கடவுள் இங்கு மழை படைத்தார். மா.